இப்போ நடக்கிற இஸ்ரேல் ஈரான் போரானது இப்போதைக்கு முடிய போறதில்லை. ஏனென்றால் ஈரானோட சுப்ரீம் லீடராக இருக்கின்ற கமேனி அவர்கள் இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களுக்கும் இஸ்ரேல் செய்த தவறுகளுக்கும் நாங்கள் இஸ்ரேலுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்து கொண்டிருக்கோம், எங்களுடைய தாக்குதலானது தொடர்ந்து இடம்பெறும், எங்களுடைய பனிஷ்மெண்டானது தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லியிருக்கார். அதாவது ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்ளுகின்ற தாக்குதலை தொடர்ந்து செய்யத்தான் போறாங்க. இதே நேரத்தில் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் ஈரான் மறுபடியும் தங்களுடைய நியூக்ளியர் கேப்பபிலிட்டியை ரிசூம் பண்ண ஆரம்பிச்சார்கள் என்றால் நாங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மறுபடியும் செய்வோம். எப்படி லெபனானுக்கு எதிரான தாக்குதலை செஞ்சு கொண்டிருக்கோமோ அதே மாதிரியே ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இரண்டு தரப்புகளுமே இப்போதைக்கு இந்த போரை முடிக்கிற மாதிரி தெரியல. பட் ஈரான் தரப்புல இருந்து அமெரிக்காவோட பேச்சை கேட்டு அமைதி பேச்சுவார்த்தைக்கு போனார்கள் என்றால் இஸ்ரேல் ஒரு முடிவை பண்ணிவிடுவார்கள், அதாவது ஈரான் பயந்து விட்டார்கள் என்று. ஆகவே இப்போதைக்கு ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு போகிறது ஈரானுக்கு நல்லதில்லை. அப்படி அமைதி பேச்சுவார்த்தைக்கு போனால் இஸ்ரேல் ஈரான் வீக்காக இருக்கிறார்கள் என்று சொல்லி எப்படி லெபனான்ல ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அக்ரிமெண்டான சைன் பண்ணப்பட்ட பிறகு எப்படி லெபனான்ல இஸ்ரேல் தாக்குதலை நடத்துகிறார்களோ அதே மாதிரியே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில அக்ரிமெண்டானது சைன் ஆன பிறகு மறுபடியும் தொடர்ந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். இதனைத்தான் இப்போது நெத்தன்யாவும் சொல்லிக் கொண்டிருக்கார். ஆகவே இப்போதைக்கு ஒன்றில் ஈரான் முழுமையாக தோக்கணும், அப்படி இல்லாட்டி ஈரான் முழுமையாக வெற்றி அடையணும். அதை விட்டுட்டு அமெரிக்காவோட இஸ்ரேலோட அமைதி பேச்சுவார்த்தைக்கு போனார்கள் என்றால் தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை செய்யத்தான் போறாங்க. இதனால் தொடர்ந்து ஈரான் நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். தொடர்ந்து ஈரானில் ஏர் ஸ்ட்ரைக்கானது இஸ்ரேலால் மேற்கொள்ளப்படும். ஆகவே இதனை நினைச்சு இனி ஈரான் முடிவுகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்பலாம். இப்படி இருக்கிற ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் ரஷ்யாவுக்கு விசிட் பண்ணி இருக்கார். அதுவும் ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்களோட அவசரமான மீட்டிங்கில் ஈடுபடுறதுக்கான தான் ரஷ்யாவுக்கு விசிட் பண்ணியிருக்கார். அவர் ரஷ்யாவோட தரையிறங்கி இருக்கார் என்ற செய்திகள் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்தில் ரஷ்யாவோட பிரசிடென்டாக இருக்கிற புடின் அவர்களும் ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரும் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையானது முடிவடைந்த பிறகுதான் ரஷ்யா எப்படியான முடிவுகளை எடுக்க போறார்கள், ஈரானுக்கான அணு ஆயுதங்களை ரஷ்யா கொடுப்பார்களா அல்லது வேறு நாடுகள்கிட்ட இருந்து அணு ஆயுதங்கள் வாங்கி ரஷ்யா ஈரானுக்கு கொடுப்பார்களா, அதாவது நார்த் கொரியாட்ட இருந்து வாங்கி கொடுப்பார்களா அல்லது சீனா ஈரானுக்கு தேவையான அணு ஆயுதங்களை கொடுப்பார்களா, எப்படியான உதவிகளை ஈரானுக்கு செய்ய போறாங்க அல்லது ஈரானை ரஷ்யாவும் சீனாவும் கழட்டி விட போறாங்களா, இதனைத்தையுமே நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுல தான் இதனைத்துமே தெரிய வரும். பட் ஒபிஷியலாக இதனை யாருமே சொல்ல மாட்டார்கள். இவர்களோட பேச்சுவார்த்தையினுடைய முடிவானது பாசிட்டிவாக வந்துட்டு தண்டு ரஷ்யா தரப்பிலிருந்து சொன்னார்கள் என்றால் கண்டிப்பாக ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக ஏதாவது ஒன்றை செய்ய போறார்கள் என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே இந்த பேச்சுவார்த்தை முடியட்டும், அதுக்கப்புறம் அதனை பற்றி வருகின்ற செய்திகளை எங்களுடைய வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். அமெரிக்க தரப்பில் இந்த ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தியதை தொடர்ந்து ஈரான் ஸ்டேட் ஆஃப் காமர்ஸை மூடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இதனால் அமெரிக்கா சீனாவுக்கு வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்க. அதாவது சீனா ஈரானுக்கான மிரட்டலை கொடுத்து ஈரானுக்கான பிரஷரை கொடுத்து இந்த ஸ்டேட் ஆஃப் காமர்ஸை மூடுவதை தடுத்து நிறுத்துங்கள் என்று அமெரிக்கா இப்போது சீனாட்ட வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்க என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதாவது நீங்களே ஈரானை அடிப்பீங்களாம், ஈரான் தங்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகளோட சப்போர்ட்டை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் ஈரானோட நட்பு நாடுட்டியே ஈரான் இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் காமர்ஸை மூடக்கூடாது, அதுக்கான அழுத்தத்தை ஈரானுக்கு கொடுங்கள் என்று சொல்லி கேட்பீங்களா? இது அனைத்துமே சுத்த முட்டாள்தனமாகத்தான் இருக்கு. அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னமே யோசிச்சிருக்கணும். இப்படி ஒரு தாக்குதலை நடத்தினால் ஈரான் கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் காமர்ஸை மூடுவார்கள் என்பது கண்டிப்பாக மூளை இருக்கிற நபர்களுக்கு தெரியும். இது அமெரிக்காவுக்கும் தெரிஞ்சிருக்கணும். பட் அமெரிக்கா இது தெரியாமையே ஈரான் மீது கை வச்சார்கள். இது அனைத்துமே அவர்களுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் ஈரான் மீது கை வச்சாங்க என்பது அனைவருக்குமே தெரியும். ஆகவே இப்போது ஸ்ட்ரைட் ஆஃப் காமர்ஸை மூடினால் அமெரிக்காவோட பொருளாதாரம் ரொம்பவே அடிவாங்கும். உலகத்தினுடைய பொருளாதாரம் அடிவாங்கிறதை விட அமெரிக்காவோட பொருளாதாரம் ரொம்பவே அடிவாங்கும் என்று சொல்ல முடியும். சவுதி அரேபியாவோட கிரவுன் பிரின்ஸ் இப்போது இப்ப மிடில் ஈஸ்டில் நடக்கின்ற பிரச்சனைகள் ரொம்ப பெருசா எஸ்கலேஷன் அடைஞ்சு இருக்கு. இந்த பிரச்சனையை உடனடியாக டிப்ளமசி ரீதியாக முடிவுக்கு கொண்டு வரணும் என்று அழைப்பை விடுத்திருக்கார். இந்த அழைப்பை கொஞ்சம் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்தக்கு முன்னம் கொடுத்திருக்கலாம் தானே. அமெரிக்கா தங்களுடைய இராணுவத்தை சவுதி அரேபியாவில் ஸ்ட்ராங் பண்ணிக்க, அமெரிக்கா தங்களுடைய மிகப்பெரிய படையை சவுதி அரேபியாவில் கொண்டு வந்து அங்கே இருக்கின்ற இராணுவ தளத்தை ஸ்ட்ராங் பண்ணும்போது அதனை தடுத்து நிறுத்தி இருக்கிறான் தானே. அதை நிச்சயமே செய்ய மாட்டீங்கள். அமெரிக்கா தங்களுடைய படைகளை சவுதி அரேபியாவில் ஸ்ட்ராங் பண்ணுவதற்கான அனுமதியும் கொடுப்பீங்கள், அமெரிக்காவோட ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுப்பீங்கள். கொடுத்துட்டு அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்பீங்கள். அதனைத்துமே கொடுத்துட்டு இப்போ டிப்ளமசி ரீதியாக இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நீங்கள் சொல்வீங்க. இதை கேட்கறதுக்கு என்ன ஈரான் என்ன முட்டாள்களை கேட்கிறேன். ஈரானை அடியானே என்று அடிப்பீங்க. ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருகிறோம் என்று சொல்லி அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஈடுபட ஈரானை தொடர்ந்து அடிச்சு கொண்டே இருக்கிறீர்கள். இப்படி ஈரானை அடியனே என்று அடிச்சு போட்டு ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு நெகோசியேஷன் டேபிளில் வந்து உட்காரணும் என்று சொன்னால் இது எவ்வளவு சுத்த முட்டாள்தனமாக இருக்கும். ஈரான் எப்படி நம்பி இனி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள்? இப்படி இருக்கையில் யூகேவாக இருக்கட்டும், மேற்குலக நாடுகளாக இருக்கட்டும், தனித்தனியாக நான் பேர் சொல்ல விரும்பல, அனைத்து மேற்குலக நாடுகளும் தான் இப்போது ஈரான் நெகோசியேஷன் டேபிளுக்கு வரணும் என்று சொல்லிக் கொண்டிருக்காங்க. அமெரிக்கா தாக்குதலை நடத்தினார்கள், அமெரிக்காவுக்கு எதிரான எந்த ஒரு கண்டனங்களையும் முன்வைக்கல. அடிவாங்கிய ஈரான் நெகோசியேஷன் டேபிளுக்கு வரணும்னு சொல்கிறார்கள். அதாவது தங்களுடைய பவரை காட்டிட்டார்களாம், அதனால ஈரான் நெகோசியேஷன் டேபிளுக்கு வரணுமாம். பட் ஈரான் கட்டாயம் வரமாட்டார்கள். ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இப்போது என்ன சொல்லியிருக்கார் என்றால், அமெரிக்காவுடனான அனைத்து நெகோசியேஷனுமே இப்போது க்ளோஸ் ஆகிட்டுதுன்னு சொல்லியிருக்கார். அதாவது இனி அமெரிக்காவோட எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் தாங்கள் ஈடுபட போறதில்லை என்றதை தான் ஈரான் இப்போது சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கையில இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஈரானுக்கான பிரஷரை கொடுத்து ஈரானை அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர வைக்கணும் என்று சொல்லியிருக்கார். இராணுவத்தை விட அமைதி பேச்சுவார்த்தை தான் இந்த போருக்கு முடிவை கொண்டு வரும் என்று அவர் சொல்லியிருக்கார். என்னய்யா அடிக்கிற அடியெல்லாம் ஈரானுக்கு அடிச்சுட்டு இப்ப இறங்கி வாரீங்களோ, பேச்சுவார்த்தைக்கு வாரேன்னு சொல்றீங்களோ? என்னடி ஈரான் வருவாங்க? நீங்க அடிச்சடிக்கு பதிலடி கொடுத்து தானே ஆகணும். இவர்கள் கை வைப்பார்களாம், ஈரான் மீது கை வைப்பார்களாம், அமெரிக்காவும் ஈரான் மீது கை வச்சு அக்ரேஷனில் ஈடுபடுவார்களாம். பட் இப்போ இவர்கள் பேச்சுவார்த்தை அமைதி பேச்சுவார்த்தைக்கு வேற சொன்ன உடனே ஈரான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரணுமா என்னன்னு தான் எனக்கு புரியலை. பட் ஈரானோட பதிலடியால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. இஸ்ரேலுக்கு இழப்புகள் ஏற்பட்டபடியாக தான் இஸ்ரேல் இப்போ அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கான பிரஷரை ஈரானுக்கு கொடுக்கணும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலில் இருந்து வருகின்ற செய்தியில நீங்க இரண்டாக பிரிக்கலாம். இஸ்ரேலோட உயர் மட்டத்தில் இருக்கிற நபர்கள், அதாவது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்வார்கள். அதை தாண்டி ஈரானோட பிரைம் மினிஸ்டரோட பதவிக்கு கீழே இருக்கிற நபர்கள் ஈரானுக்கு பிரஷரை கொடுத்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வரணும், அமைதி பேச்சுவார்த்தை மூலம் இந்த போரை முடிக்கணும் என்று சொல்வார்களாம். அதாவது உயர் மட்டம் அடிப்போம் என்று சொல்வார்கள், கீழ் மட்டம் பேச்சுவார்த்தை வேணும் என்று சொல்வார்களாம்.
இது என்னன்னு சொல்றதான்னு தெரியல. ஈரானை வச்சு செய்கிறாங்க, அது தெ- தெளிவாக தெரியுது. அதையும் டிப்ளமோசி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் ஈரானை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க என்பது தெளிவாக தெரியுது. ஈரானோட பதிலடியால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுதுன்னு தெளிவாக தெரியுது. பட் இப்போதைக்கு ஈரான் தரப்புல இருந்து இஸ்ரேலை விட்டு வைக்க போறதில்லை. இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை தொடர்ந்து கொடுப்போம் என்ற ஒரு வார்த்தைகளை தான் ஈரான் தரப்பிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம், அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் ஒரு பிரசருக்கு இணங்கி ஈரான் பேச்சுவார்த்தைக்கு போறார்களா அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடியை தொடர்ந்து செய்கிறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இப்போதைக்கு இந்த போரானது முடிய போறதில்லை என்பது தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கையில் ஈரானோட செக்யூரிட்டி போர்ஸ் ஆனது உக்ரைனை சேர்ந்த ஐந்து உளவாளிகளை கைது பண்ணி இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் இஸ்ரேலு இஸ்ரேலோட மொசாட் உளவைப்புக்காண்டி இவர்கள் உளவு வேலை பார்த்தார்கள் என்று சொல்லித்தான் இவர்களை இப்போது ஈரான் தரப்பிலிருந்து கைது பண்ணி இருக்கிறார்கள். இது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். யூஎனுக்கான அமெரிக்காவோட பிரதிநிதி, அமெரிக்காவோட சிட்டிசன்ஸாக இருக்கட்டும், அமெரிக்காவோட ராணுவ தளங்களாக இருக்கட்டும், அதுக்கு எதிரான நேரடியான தாக்குதல் அல்லது மறைமுகமான தாக்குதலை ஈரான் மேற்கொண்டால் அதுக்கு கடுமையான விளைவுகளை ஈரான் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் தான் இதனை சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா முதல்ல ஈரானை அடிப்பாங்களாம், அடிச்சு போட்டு ரிட்டாலியேஷனையும் ஈரான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. இதனை கேட்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. அமெரிக்கா இப்போதும் தங்கள்கிட்ட தான் பவர் இருக்குன்னு நினைச்சு கொண்டு இருக்காங்க. உண்மை சொல்லணுமென்றால் இதுக்கு ரிட்டாலியேஷன், அதாவது அமெரிக்காவுக்கான பதிலடியை எந்த ஒரு நாடு கொடுக்குதோ அப்போதுதான் அமெரிக்காவோட பவரானது ஆட்டம் கண்டது என்று சொல்ல முடியும். பட் இப்போது அமெரிக்கா ஒரு நாட்டின் மீது தாக்குதலை நடத்திட்டு பதிலடியை கொடுத்தா மாசமான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்று சொல்வதன் மூலம் அந்த நாடு பயந்தது என்றால் அமெரிக்காவோட பவர் இன்னுமே ஸ்டேபிளாக இருக்கு என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள முடியும். உலக நாட்டில் அமெரிக்காவோட பவரானது இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கு என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். பட் அமெரிக்கா ஒரு நாடு மீது தாக்குதலை மேற்கொண்ட பிறகு அந்த நாடு பதிலடியை கொடுக்கிறது கொடுப்பதாக இருந்தால் அமெரிக்காவோட பவர் அங்கே டிக்ரீஸ் ஆகி இருக்கு என்பதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே இப்போது என்ன செய்ய போறாங்க ஈரான்? நேரடியாக அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை நடத்த போறாங்களா அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து செய்ய போறாங்களா அல்லது அமைதி பேச்சுவார்த்தை மூலம் இந்த பிரச்சனை முடிக்க போறாங்களா என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஈரான் தரப்புல இருந்து இப்போதைக்கு அமெரிக்காவோட ராணுவ தளங்கள் மீது கை வைக்க கூடாது என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. ஈரான் சுமாட்டாக யோசித்தால் இஸ்ரேலோட கதையைத்தான் முதல்ல முடிப்பார்கள், அதுக்கு பிறகுதான் அமெரிக்கா மீது கை வைப்பார்கள். அல்லது ஈரான் தங்களுடைய கோபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமெரிக்காவுக்கான பதிலடியை கொடுத்தால் அது ஈரான் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு தவறான முடிவாக இருக்கும் என்பதும் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. இதே நேரத்தில் ஈரானுக்கு தேவையான நியூக்ளியர் வார்கெட்டை கொடுக்கிறதுக்கு நிறைய அணு ஆயுத நாடுகள் தயாராக இருக்கிறார்கள் என்று ரஷ்யாவோட டிமித்ரி மெத்வதேவ் அவர்கள் சொல்லியிருந்தார். இதனை பற்றிய கேள்வியிலானது இப்போது நெத்தன்யாகுகிட்ட கேட்கப்பட்டிருக்கு. அதாவது வடகொரியா ஈரானுக்கான நியூக்ளியர் வார்கெட்டை கொடுப்ப கொடுப்பார்களா, அப்படி கொடுத்தா நீங்க என்ன செய்வீங்க என்ற கேள்வியானது இஸ்ரேல்கிட்ட கேட்கப்பட்டிருக்கு, நெத்தன்யாகுகிட்ட கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு நெத்தன்யாகு இதற்கான பதிலை என்னால் சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கார். ஆகவே ஈரானுக்கான நியூக்ளியர் வார்கெட்டை ஏதாவது ஒரு நாடு கொடுப்பார்களா என்பது நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கிற இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டினுடைய ஃபியூல் டேங்கர், அதாவது இஸ்ரேல் ஃபியூல் டேங்கரானது ஈரானோட காஸ்பியன் கோஸ்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்க அந்த செய்திகள் வெளிவந்திருக்கு. ஆகவே அசர்பைஜானோட வான்பகுதியையும் இஸ்ரேல் பயன்படுத்துகிறார்கள் என்பது உறுதியாகி இருக்கு. என்னதான் அசர்பைஜான் தங்களுடைய வான்பகுதியை இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடாது, யாருமே எங்களுடைய வான்பகுதியை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருந்தாலும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்வதற்கு ஈரானை சுற்றி இருக்கிற நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது.
ஈராக் சிரியாவோட வான்பகுதியை ஒப்பீசிலாக இஸ்ரேல் பயன்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அசர்பைஜானோட வான்பகுதியும் இப்போது பயன்படுத்துகிறார்கள். அதே நேரத்தில் அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்கு பாகிஸ்தானோட வான்பகுதியும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவருது. என்னமோ ஒரு செய்தியும் வெளிவந்தது. அதாவது இந்தியாவோட வான்பகுதியும் அமெரிக்கா பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆகவே ஈரானோட முதுகுல ஈரானை சுற்றி இருக்கிற நாடுகள் செமையாக குத்தி கொண்டு இருக்காங்க என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. ஈரான் இதிலிருந்து தப்பித்து வருவார்களா அல்லது ஈரான் இந்த முதுகுல குத்தலோடையே தோல்வி அடைந்து துவண்டு போவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆகவே இந்த வீடியோவை நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.